விருதாச்சலம் அடுத்த கம்மாபுரம், கோபாலபுரம், கீனனூர் கிராமங்களில் மலை போல் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் என்எல்சி மணல்மேட்டில் பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய மழைநீரானது வடிகால் வாய்க்கால் மூலம் சென்று கொண்டிருந்தது. ஆனால் என்எல்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் வடிகால் வாய்க்காலை தூர்வாராமல் அலட்சியமாக செயல்பட்டதால் வடிகால் வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு கீனனூர் கிராமத்தில் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் பயிரிட்டிருந்த சம்பா நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியது. மேலும் மணல் மேட்டில் இருந்து வரக்கூடிய மழை நீரானது மட்டு கலந்த நீராக வெளியேறுவதால் விவசாய நிலங்கள் முழுவதும் மட்டு கலந்த நீர் சூழ்ந்துள்ளதால் விவசாய நெற்பயிர்கள் முற்றிலுமாக அழுகிவிடும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இது குறித்து அப்பகுதி விவசாயிகள் பலமுறை என்எல்சி நிறுவனத்திடம் முறையிட்டும் கண்டு கொள்ளாததால் விவசாய நிலம் முழுவதும் சுமார் முழங்கால் அளவிற்கு மழைநீரானது வெள்ளம் போல் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனால் செய்வது தெரியாமல் விவசாயிகள் திணறி வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகமும் என்எல்சி நிர்வாகமும் தங்களை கண்டு கொள்ளவில்லை எனவும் ஏக்கருக்கு இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை செலவு செய்தும் அனைத்தும் வீணாகிவிட்டதாக கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றனர். இது குறித்து மாவட்ட நிர்வாகமும் என்எல்சி நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு உடைப்பு ஏற்பட்ட வடிகால் வாய்க்காலை உடனடியாக சரி செய்து விவசாய நிலத்தில் தேங்கியுள்ள மட்டு கலந்த மழை நீரை வெளியேற்ற வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.